அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலாவின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதமாகிய ரபியுல் அவ்வல் மாதத்தில் நாம் நிறைய செய்திகளை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய செய்திகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். இன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெருங்கிய தோழர்களில் ஒருவரான ஸல்மான் பார்ஸி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றிய வாழ்க்கை குறிப்புகளை, அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த, அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக எவ்வளவு பெரிய தியாகங்களை செய்தார்கள், எவ்வளவு தூரம் பயணித்தார்கள் என்பதை போன்ற பல முக்கியமான தகவல்களை இன்றைய ஜும்மாவிலே இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க இருக்கின்றோம். இஸ்பஹான் அப்படிங்கிறது ஈரான் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். அந்த மாநிலத்துல ஜெயான் என்ற கிராமம், அந்த அந்த கிராமத்துல வாழ்ந்தவர் திஹக்கான் என்பவர். அந்த திஹக்கான்னா நம்ம இந்த நகரத்துடைய தலைவர், மேயர்லாம் சொல்றோம் இல்லையா, அது போன்ற ஒரு நல்ல வசதி உள்ள ஒரு மனிதர். அவருடைய மகன் தான் சல்மான். அந்த சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாரசீகர்கள், அந்த பா இது நம்ம வந்து பாரசீகம்ங்கிறது அங்க நெருப்பை வணங்கக்கூடிய மக்கள், நெருப்பை வந்து கடவுளாக வணங்கக்கூடிய மக்கள். அந்த நெருப்பை வணங்குறத இந்த மகன்கிட்ட வந்து ரொம்ப பொறுப்பா ஒப்படைச்சிருந்தாரு அப்பா. அவர் என்ன சொன்னாரு, நீ வந்து வேற எந்த வேலையும் கூட செய்ய வேண்டாம், இதை மட்டும் நீ அணையாம பார்த்து கொள்ளணும். அந்த நெருப்பு எப்போதும் எரிஞ்சுக்கிட்டு இருக்கும், அது அவங்களுடைய கடவுள், அவங்க வணங்கக்கூடியது, அதனால அதை எந்நேரமும் பார்த்து கொண்டிருக்கணும் அப்படிங்கிறது அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலை. இப்ப மற்ற இவர இவருக்கு வந்து பண்ணை இருக்கு, தோட்டங்கள் இருக்கு, அதையெல்லாம் போய் அப்பா போய் பார்த்துட்டு வந்துருவார். இப்படியே அவருக்கு வந்து வீட்டுக்குள்ள அது மட்டும்தான் வேலை, வெளியில வெளி உலகமே தெரியாத அளவுக்கு அவர் வந்து வீட்டுக்குள்ளே அந்த கடவுளை பாதுகாப்பது தான் இவருடைய முக்கியமான வேலையாக இருந்தது. இப்படி சூழ்நிலையில ஒரு நாள் என்ன செய்யறாரு, ஒரு வேலை இருக்கு, அதனால நான் போக முடியல, நீ வந்து அந்த பண்ணைக்கு போயிட்டு வா அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகனை அனுப்பி வைக்கிறார். சொல்லும்போது சொல்றாரு, நீ போயிட்டு உடனே வந்துடணும், அந்த வேலையை முடிச்சுட்டு என்னை வந்து தேட வச்சிடாத, காக்க வச்சிடாத அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. சரின்னு சொல்லிட்டு வெளியில போறார். போகும்போது அவர் வந்து உள்ளேயே அடைபட்டு கிடந்ததுனால வெளி உலகம் பாக்குறதுக்கு அவருக்கு ஒரு பிரமிப்பா இருக்கு. ஒரு புதிய கட்டடத்தை பாக்குறாரு, அது வித்தியாசமா இருக்கு. சோ இது என்னன்னு தெரியலையேன்னு சொல்லி அங்க போய் உள்ள போய் பாக்குறாரு. அது வந்து ஒரு கிறிஸ்தவ தேவாலயம். அதுக்குள்ள போயிட்டு அவரு உட்கார்றாரு. அங்க இருக்கக்கூடிய அவங்க வழிபாட்டு முறைகள் இதெல்லாம் வந்து ரொம்ப இவரை அட்ராக்ட் பண்ணுது. ஏன்னா இவருக்கு அதுக்கு முன்னாடி தெரிஞ்சதெல்லாம் ஆஹ் கடவுள் அப்படிங்கிறது வெறும் நெருப்பு மட்டும்தான், அதை நெருப்பு வணங்குறது மட்டும்தான் அவங்களுடைய வேலை. சோ அப்ப இவருக்கு வந்து இந்த வணக்க வழிபாடுகள் அவங்க ஆலயத்துல இருந்த வித்தியா அது வந்து வித்தியாசமா இருந்தோடனே இவருக்கு ரொம்ப அட்ராக்ட் ஆயிடுச்சு. அங்கேயே இருந்தாரு. அந்த எல்லாம் முடிச்சு ஆஹ் இவர் எதுக்காக வேலைக்கு வந்தாரோ அதெல்லாம் மறந்துட்டார். மறந்துட்டு நேரா வீட்டுக்கு வந்துட்டார். வீட்டுக்கு வந்த உடனே இதுக்கு இடையில இவன் போயிட்டு வரலையேன்னு சொல்லி அவங்க அப்பா என்ன செய்யறாரு, ஆளெல்லாம் விட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க. எங்கேயும் கிடைக்கல. கடைசியாக இவர் ரிட்டர்ன் வந்து சேர்றாரு. வந்த உடனே பையனை பார்த்த உடனே ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம்.
ஆஹ் ஆனா பையன்கிட்ட எங்க போன, என்ன விஷயம், எதனால வரல அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, இந்த மாதிரி நான் அந்த ஒரு கட்டணம் ஒண்ணு இருந்துச்சு, அதுக்குள்ள போய் பார்த்தேன், அவங்க வந்து கிறிஸ்தவ தேவாலயம், அவங்க வந்து நம்ம மதத்தை விட அது நல்லதா தெரியுது அப்படின்னு பையன்கிட்ட சொல்றாரு. அப்ப இவருக்கு அப்பாவுக்கு வந்து அதுக்கு முன்னாடி இருந்த சந்தோஷம்லாம் காணாம போயிடுது, பையன் கிடைச்சிட்டானுங்கிற சந்தோஷம் எல்லாம் காணாம போயிட்டு என்ன செய்யறாரு, அந்த பையனை வந்து இவனை வெளியில விட்டோம்னா இந்த மாற்று மதத்துக்கு போயிடுவான் அப்படின்னு சொல்லி அவரை உள்ள போட்டு சங்கிலியில கட்டி, காலில் சங்கிலி கட்டி அவரை வந்து உள்ள அடைச்சு போட்டுறாரு ரூமுக்குள்ள. எவ்வளவு வசதியாகவும் செல்வாக்கோடும் அவரை வளர்த்தாரோ அதே வீட்டுல இவர் வந்து ஒரு கைதியை போல ஆக்கப்பட்டு விட்டார். அப்ப இவர் வந்து என்ன செய்யறாரு, இவருக்கு அந்த அறிவு தேடல், அதை அதை பார்க்கணும், அந்த அந்த மதத்தை நம்ம தேடணும் அப்படிங்கிற ஆர்வத்துல எப்படியோ ஒரு வகையில அந்த கிறிஸ்தவர்கள்ட்ட போய் செய்தி சொல்ற மாதிரி சொல்லி விடுறாரு. யாராவது இது இந்த மதம் எங்கேருந்து வந்தது அப்படின்னு கேட்டாரு. அப்போ வந்து சிரியாவில இருந்து வந்ததுன்னு சொன்னாங்க. அதனால சிரியாவில இருந்து யாராவது வந்தா எனக்கு தகவல் சொல்லி விட்டுருங்க, நான் எப்படியாவது அங்க போகணும் அப்படின்னு சொல்லி வச்சிருந்தார். அப்ப கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா சில வியாபாரிகள் சிரியாவில இருந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டு இவர்கிட்ட தகவல் வந்து சொல்லிட்டாங்க. இவர் அப்படியே மெதுவா அந்த இதுல இருந்தெல்லாம் விடுபட்டு ஆஹ் அந்த விலங்குகளை உடைச்சுக்கிட்டு இவங்க யாருக்கும் தெரியாம போயிட்டு அந்த நபர்களோட சேர்ந்து சிரியாவுக்கு போயிடுறாரு. இப்ப சிரியாவுக்கு போயிட்டு அங்க உள்ள தலைமை குரு யாருன்னு கேட்கிறாரு. அவர் ஒருத்தரை சொல்றாங்க. அவர்கிட்ட போய் இவர் சொல்றாரு, நான் வந்து கிறிஸ்தவரா மாறணும், ஊழியம் செய்யணும், இதுதான் என்னுடைய நோக்கம், அதுக்காகத்தான் நான் அங்கேருந்து பாரசீகத்திலிருந்து இங்க இவ்வளவு தூரம் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. சொன்னோம்னா அவர் சரின்னு சேர்த்துக்கிறாரு. சேர்த்துக்கிட்டு அவரோட ஆஹ் இருந்து அவருடைய அந்த வழிபாட்டு முறைகள் அதுல எல்லாம் ரொம்ப ஈடுபாடா இருக்கிறார். அப்ப ஒரு கொஞ்ச காலத்துக்கு பிறகு அவர் வயதான மனிதர், அதனால கொஞ்ச காலத்துக்கு பிறகு அவர் இறந்து போறார். அந்த நேரத்துல அப்ப சொல்றாரு, இறந்து போயிட்டார். இறந்து போயிட்ட பிறகு வேற ஒரு மத குருவை தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்ப அவரும் வந்து எல்லாம் கொஞ்சம் பெரிய வயசான ஆளுங்க தானே போறாங்க இல்லையா, கொஞ்ச நாள் அவர்கிட்ட இருக்காரு. அதுக்கு பிறகு அவர் வந்து இறந்து போற நேரத்துல நான் எங்க போறது அவர்கிட்ட கேட்கிறாரு. அவர் சொல்றாரு, இங்க இருந்து மோசூல் என்ற ஊர் இருக்கு, அந்த மோசூல் ஊருங்கிறது எழுநூறு கிலோமீட்டர் தூரம். இந்த இப்ப இவர் இருக்க இடத்துல இருந்து சிரியாவில இருந்து எழுநூறு கிலோமீட்டர் தூரத்துல மோசூல்ங்கிற ஊர் இருக்கு, அங்க போய் ஒரு மதகுரு இருக்காரு, அவர்கிட்ட போய் இரு அப்படின்னு சொல்றாரு. சரின்னு இங்க இருந்து அதை தேடி கண்டுபிடிச்சு அங்க போய் சேர்ந்துடுறாரு. சேர்ந்த பிறகு அங்க ஒரு பாதிரியார்ட்ட இருக்காரு. இப்ப பெரும்பாலும் அந்த உயர் பதவிகள்ல இருக்கக்கூடியவங்க வயதானவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவரு கொஞ்ச நாள்ல அவர் இறக்கக்கூடிய சூழ்நிலையில நான் அடுத்து எங்க போறதுன்னு கேட்கிறாரு. அந்த ஒரு தேடல், அதாவது மார்க்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும், சத்தியத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் அவரை எந்த அளவுக்கு தூண்டுச்சுன்னு சொன்னா அது எவ்வளவு தூரமா இருந்தாலும் சரிதான் போகணும். சோ அல்லாஹ் அவரை அப்படியே கொண்டு வந்து நபிசுல்லாஸ் அவர்கிட்ட சேர்த்தாரு, சேர்த்தான் அல்லாஹ் வந்து அந்த இது பின்னாடி வருது. சோ அங்க அவர் சொல்றாரு, சில காலம் கழித்து அவர் இறந்து போறப்போ நுசைபீன் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கு, அது வந்து துருக்கியில இருக்கு, இங்க இருந்து இருநூறு கிலோமீட்டர் தூரம். சரின்னு அதுக்கும் கிளம்பி போயிடுறாரு. அங்க இருக்கக்கூடிய ஒரு பாதிரியார்கிட்ட போய் இருக்கிறாரு. அதுக்கு பிறகு அவரும் கொஞ்ச காலத்துல இறந்து போகும்போது அவர் சொல்லிட்டு போறாரு, ரோமாபுரியில அமூரியாங்கிற இடம் இருக்கு, அங்க ஒரு பாதிரியார் இருக்காரு, அவர்கிட்ட போய் சேர்ந்துக்க அப்படின்றார். இப்ப இதுக்கிடையில அவர் என்ன செய்யறாரு, கொஞ்சம் தொழிலெல்லாம் பண்ணி கொஞ்சம் காசு பணம் சேர்த்துக்கிறாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கால்நடைகள் இதெல்லாம் அவருக்கு சேருது. இதை வச்சுக்கிட்டே இருக்கிற போதுதான் அந்த அவரும் அடுத்ததாக அவரும் இறந்து போறாரு. அந்த நேரத்துல அந்த அரபு மக்கள் வந்திருக்காங்க அப்படிங்கிறத கேள்விப்பட்டு இவர் சொல்றாரு, அந்த யார் அமூரியால இருக்கக்கூடிய பாதிரியார் சொல்றாரு, அரபுகள் மத்தியில இப்ராஹிமுடைய வழித்தோன்றல்ல இருந்து ஒரு தூதர் வரப்போறாரு அப்படிங்கிறது ஏற்கனவே நமக்கு தெரியும். அந்த தூதர் எப்படிப்பட்டவன் சொன்னா, தான் பிறந்த ஊர்ல இருந்து இடம் பெயர்ந்து புலம்பெயர்ந்து அவர் வாழப்போகக்கூடிய ஊர் எப்படி இருக்கும்னு சொன்னா, ரெண்டு மலைகளுக்கு இடையில அங்க வந்து பேரிச்சம் தோட்டங்கள் இருக்கும், அந்த இடத்துல இருப்பாரு. நீ அவரை போய் கண்டுபிடிச்சிட்டீன்னா அது வந்து நீ போய் சேர வேண்டிய சரியான இடமா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. சோ அவரை பற்றி அடையாளங்கள் சொல்றாரு அவர்களுக்கு நபிசாசம் பத்தி. அவருக்கு நீங்க அன்பளிப்புகள் கொடுத்தால் அதை ஏற்றுக்கொள்வாரு, ஆனால் எதையாவது தானமாக கொடுத்தால் அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ரெண்டு தோள்பட்டைக்கு இடையில பின்பக்கம் இறுதி நபி அப்படிங்கிறதுக்கான அடையாள முத்திரை இருக்கு. இந்த மூன்று விஷயங்களை சொல்லி சொல்லிட்டு அவர் இறந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் ஒரு நாள் முடிஞ்சா அந்த ஊரை தேடி கண்டுபிடிச்சு போய்க்க அப்படின்னு சொல்றாரு. இப்ப இவருக்கு வந்து என்ன ஊரு எங்க எதுன்னே தெரியாது. ஆனா வந்து இவர் சொன்னதை அப்படியே ஏற்று வச்சிருக்காரு. இதுக்கு இடையில கல்பு குலத்தை சேர்ந்த அரபு வணிகர்கள் அந்த அமூரியாங்கிற பகுதிக்கு வர்றாங்க. அப்ப இவர் சொல்றாரு, அவங்கள பார்த்து சொல்றாரு, நீங்க வந்து என்னைய உங்க ஊருக்கு கூட்டிட்டு போங்க, அப்ப அதுக்காக நான் உங்களுக்கு பணம் தர்றேன், என்னுடைய கால்நடைகள்லாம் இருக்கு அதெல்லாம் தர்றேன்னு சொன்னோடனே அவங்க சரி ஓகே, என்ன நம்ம போற இடத்துக்கு கூட்டு போனோம் அவ்வளவுதானே, இதுக்கு காசு வருதுன்னா ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி இவரை கூட்டிக்கிறாங்க. இப்ப இவர் வந்து இதை தேடிதான் போகணும், அரபு பகுதியில இருக்க வரப்போறாரு அப்படிங்கிறத இவர் கேள்விப்பட்டதுனால அடுத்த பயணத்தை துவக்குறாரு. ஆனா இவங்க போற வழியில என்ன பண்ணிடுறாங்க, பணத்தெல்லாம் வாங்கிக்கிட்டு கூட இவரை வந்து வேற ஒருத்தருக்கு அடிமையா வித்துட்டு போயிடுறாங்க. அப்போ இவர் வந்து நல்ல ஒரு செல்வ சீமானாக இருந்த குடும்பத்திலிருந்து பிறந்தவர், கடைசியில ஒரு நேர்வழியை தேடி வர்ற வழியில இது போல ஒரு இதுவா மாறிடுறாரு, ஒரு அடிமையாக விற்கப்படுறார். சோ அந்த ஊருக்கு அறிவு அறிவு தேடலோட அவர் வந்து காத்துக்கிட்டு இருக்காரு. அடிமைன்னு சொன்னா வேற எங்கேயும் போக முடியாது, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. அந்த யூதன் ஒரு யூதன்ட்ட வந்து வித்துட்டாங்க. அந்த யூதன் வந்து ஆஹ் தன்னுடைய உறவினர் ஒருத்தர் பனு குரைலா குலத்தை சேர்ந்த யூதன், அவன் வந்திருக்கான். அவன் திரும்பி செல்லும் போது அவனுடைய சொந்தக்காரர் வந்துட்டு போகும்போது என்ன செய்யறாரு, இவன்ட்ட விலை கொடுத்து மறுபடியும் வாங்கிட்டு போயிடுறாரு இதே ஆளை.
சல்மானை வந்து விலைக்கு வாங்கிட்டு போயிடுறாரு. இப்போ கடைசியா வந்து யத்ரிபுக்கு வந்து சேர்றாரு. அந்த அந்த இந்த யூதருடைய ரிலேட்டிவ் வாங்கிட்டு போறாரு. அதுதான் யத்ரிப்னு சொன்னா அதுதான் மதீனா நகரம். அந்த மதீனாவுடைய பழைய பெயர் வந்து யத்ரிப். யத்ரிபுக்கு வந்து சேர்ந்த உடனே அங்க பாக்குறாரு, ரெண்டு மலைகள் இருக்கு, இதுக்கு இடையில பேரிச்சந்தோட்டங்கள் இருக்கு. ஆஹ் இதுதான் அந்த அமூரியால இருக்கக்கூடிய பாதிரியார் சொன்ன இடம் அப்படிங்கறத வந்து அவர் தெளிவாக தெரிந்து கொண்டாரு. அப்ப அங்க இருந்துகிட்டே நபியுடைய வரவை எதிர்பார்த்தவராக அப்படி இருக்கார். இப்ப அந்த காலகட்டத்துல நபிசுல்லாசம் அவர்கள் தோன்றி மக்கால வந்து இருக்காரு, இப்படி வந்து மார்க்க பிரச்சாரம் பண்றாரு அப்படிங்கறதெல்லாம் லேசான விஷயங்கள் மதீனாவுக்கு வருது. ஆனா இவருக்கு அதை பத்தி எதுவும் தெரியாது. ஏன்னா அடிமை, அவருக்கு சொல்லக்கூடிய வேலையை மட்டும் செஞ்சிட்டு இருப்பார். இப்படி சூழ்நிலையில ஒரு நாள் என்ன செய்யறாரு, இந்த இந்த ஓனர் இருக்காருல்ல, இந்த யூதர், அவன் வந்து கீழே உட்கார்ந்துட்டு இருக்காரு. இவர் வந்து மரத்து மேல, அந்த பேரிச்ச மரத்து மேல இருந்து கொஞ்சம் அந்த இதெல்லாம் வெட்டி விடுவாங்க இல்லையா, அதை போடுற மராமத்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்ப அந்த நேரத்துல ஒரு ஆள் ஓடி வர்றான். அங்கிருந்து ஓடி வந்து சொல்றான், யாரோ ஒரு இவரான் ஆஹ் இதுல இருந்து வந்திருக்காராம், எங்க மக்காவில இருந்து வந்திருக்காராம். இந்த மக்கள் அவரை வந்து தன்னை வந்து இறை தூதர்னு சொல்லிக்கிறாராம். குபால தங்கியிருக்காராம். நபிசாசம் அவர்கள் முத முத வந்து தங்கின இடம் குபா, அங்கதான் அந்த மஸ்ஜித் கட்டினாங்க இல்லையா. சோ அங்க தங்கியிருக்காரு. ஆஹ் இந்த மக்கள்லாம் அறிவில்லாம அவரை போய் பின்பற்றதுக்காக ஓடுறாங்க, அவரை வரவேற்கிறதுக்காக போறாங்களாம் அப்படிங்கிற செய்தியை சொல்றாரு. சொன்ன உடனே இதை கேட்டுக்கிட்டு இருந்தவரு, நம்ம இவ்வளவு காலமா எதிர்பார்த்த நபி வந்துட்டாரு அப்படிங்கிற சந்தோஷம். ஆனா அந்த படபடப்புல நம்ம விழுந்துருவோமோன்னு கூட பயமாயிடுச்சு. அவசர அவசரமா கீழே இறங்கி வந்து இப்ப என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்கிறாரு. கேட்ட உடனே ஓ முதலாளி இருக்கிற அவன் ஓங்கி ஒரு அறை விட்டு உன் வேலையை பாரு பாரு அப்படின்னு சொல்லிடுறாரு. ஏன்னா இவருக்கு வந்து நம்ம எதிர்பார்த்த நபி வந்துட்டாருங்கிற சந்தோஷம். அவனுக்கு வந்து ஏற்கனவே இந்த விஷயமே அவனுக்கு பிடிக்கல. இந்த மாதிரி யாரோ வந்திருக்காரா அவரை பின்பற்றாங்களாங்கிற விஷயமே பிடிக்கல. ஓங்கி ஒரு அறை விட்டு அவரை போய் பார்க்க போவோம், வேலையை போய் பாருன்னு சொல்லிடுறாரு. சரின்னு கடைசியாக இவர் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காரு. அந்த ஒரு சந்தர்ப்பத்துல ஒரு ஒரு இந்த பேரிச்சம்பழங்கள்லாம் கொஞ்சம் சேகரிச்சு வைக்கிறார். ஏன்னா அவர் சொல்லி விட்டார் இல்லையா, தானமா கொடுத்தா சாப்பிட மாட்டாரு, ஆஹ் இது அன்பளிப்பு கொடுத்தா சாப்பிடுவாருங்கிறதுக்காக சில பேரிச்சம்பழங்கள் எல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு கடைசியா ஒரு சந்தர்ப்பத்துல போறாரு. போயிட்டு நேரா நபிசாசம் அவர்களை போய் பார்க்க போறாரு. அவரை பார்த்த உடனே அவருக்கு அவ்வளவு மகிழ்ச்சி. இவர் தான் நாம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த இந்த நபி. சோ இன்னைக்கு நம்ம எந்த இறை தூதரை நம்ம பின்பற்றிட்டு இருக்கோமோ, எந்த இறை தூதரை பற்றி இன்னைக்கு வந்து நம்ம பேசிட்டு இருக்கோமோ, அந்த இறை தூதரை அவர் இவ்வளவு காலம் பயணம் செய்து தேடி அலைந்து இவ்வளவு காலம் பொறுத்திருந்து வந்து பார்த்தாரு. பார்த்தோன்னா அவருக்கு அவ்வளவு சந்தோஷம். சரின்னு அவங்கள்ட்ட போய் சொல்றாரு, நீங்க வந்து ரொம்ப நல்லவர் கேள்விப்பட்டேன், இதுல இருந்து வந்திருக்கீங்க, வெளியூர்ல இருந்து வந்திருக்கீங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன், நீங்க இரையச்சம் உடையவர்னு சொன்னாங்க. இப்போ உங்களுக்கு வந்து நான் இதை தானமாக கொடுக்குறேன், அந்த கொண்டு போன பேர் சம்பளங்களை நீங்களும் உங்களுடைய நண்பர்கள்லாம் வந்திருக்கீங்க, தோழர்கள்லாம் வந்திருக்கீங்க, சோ இதை நான் உங்களுக்கு தானமாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே ஆஹ் நபிசாசம் என்ன செய்யறாங்க, வாங்கிட்டு தோழர்கள்ட்ட கொடுத்து நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னார். சொல்லிட்டு இவங்க எடுத்துக்கவே இல்லை.
அதை வந்து கவனிச்சுக்கிட்டே தான் இருக்காரு. கவனிச்சுட்டு அதுக்கு பிறகு போயிடுறாரு. போயிட்டு மறுபடியும் தன்னுடைய உணவுக்காக கொடுக்கக்கூடிய அந்த பேரிச்சம்பழங்கள்ல இருந்து கொஞ்சம் சேகரிச்சு வச்சுக்கிட்டு அடுத்த முறை வர்றாரு. வந்துட்டு சொல்றாரு, போன முறை வந்து நான் தானமா கொடுத்தேன், அப்ப நீங்க சாப்பிடல, அதை நான் கவனிச்சேன். இப்ப வந்து என்னுடைய அன்பளிப்பாக நான் உங்களுக்கு இதை கொடுக்கிறேன், நான் வந்து உங்களை உபசரிக்க விரும்புறேன் அப்படின்னு சொன்னார். சொன்ன உடனே நபிசுல்லாசம் அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு அவர்களும் சாப்பிட்டார்கள், தோழர்களுக்கும் கொடுத்தாங்க. சோ அப்ப ரெண்டும் அவருக்கு வந்து சரி பார்த்துட்டாரு. அதாவது தானமா கொடுத்தா சாப்பிட மாட்டாரு, அன்பளிப்பா கொடுத்தா ஏற்றுக்கொள்வார் அப்படின்னு பார்த்துட்டாரு. சோ சில காலம் கழிந்தது. அதுக்கு பிறகு ஒரு தோழர் ஒருத்தர் இறந்துட்டார், மௌத்தாயிட்டாரு. அதை அடக்கம் பண்றதுக்காக நபிசல்லாசம் அவர்களும் அவருடைய தோழர்களும் அந்த ஜன்னத்துல் பக்கிக்கு வர்றாங்க. அப்ப நபிசல்லாசம் வந்து ஒரு மரத்தடியில உட்கார்ந்துருக்காங்க. அப்ப அவங்க கீழே ஒரு ஆடையும் மேல ஒரு சாதாரண ட்ரெஸ்ஸும் போட்டிருக்காங்க, ஒரு போர்வை மாரி. அப்ப இவர் அடுத்ததை சோதிக்கணும், என்ன அந்த தூதுத்துவ முத்திரை, இறுதி நபிங்கிற முத்திரை இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். இவர் வந்து அப்படியே பின்பக்கமா போய் போய் நிக்கிறாரு. நபிசாசம் அவர்கள் இதை புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டு அந்த தன்னுடைய மேலாடையை கொஞ்சம் லைட்டா தளர்த்துனாங்க. அப்ப அந்த இறுதி நபிங்கிற முத்திரை இருந்தது, அதையும் பார்த்துட்டார். பார்த்துட்ட பிறகு நபிசுலாசம் அவர்கள்ட்ட வந்து அப்படியே வந்து விம்மி விம்மி அழுது அவர்கள் முன்னாடி அப்படியே சரிஞ்சிட்டாங்க. நபிசுலாசம் அவர்களை அப்படியே தூக்கி என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. நபிசுலாசம் கேட்டாங்க. அப்ப சொல்றாரு, தன்னுடைய பயண கதையை பூரா சொல்றாரு. இந்த மாதிரி நான் வந்து இருந்தது பாரசீகம், என்னுடைய அப்பா வந்து இவ்வளவு வசதியானவர், நான் இந்தந்த இடத்துக்கெல்லாம் போனேன், கடைசியா வந்து உங்களை பார்த்தேன் அப்படின்னு சொன்ன உடனே நபிசாசம் என்ன செய்யறாங்க, மற்ற தோழர்களை எல்லாம் வர வச்சு மறுபடியும் இதெல்லாம் சொல்லுங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா அவரே எவ்வளவு தியாகம் செய்து, எவ்வளவு பயணம் செய்து, எவ்வளவு சிரமங்களை மேற்கொண்டு அடிசை கடைசியாக அடிமையாக விற்கப்பட்டு இப்படி வந்து அவருக்கு இந்த மார்க்கம் கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரியறதுக்காக எல்லா தோழர்களையும் வர வச்சு இந்த விஷயத்தை எல்லாம் சொல்ல சொல்றாங்க. அதுக்கப்புறம் இஸ்லாம் சல்மான் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அப்ப நபிசாசம் சொல்றாங்க, நீ வந்து அடிமையா இருக்கிறியே, அதுல இருந்து விடுதலை ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த காலத்துல வந்து ஒண்ணு அடிமையா இருந்தாக்க எஜமானா பார்த்து விடுவித்தா தான் உண்டு, இல்லைன்னா அந்த பிணை தொகை கொடுப்பாங்களே அந்த தொகை கொடுக்கணும். அப்ப இவர் வந்து நபிசாசம் சொல்லிட்டாங்கிறதுக்காக அவர்கிட்ட போய் எஜமான்ட்ட போய் பேசுறாரு, எனக்கு வந்து நான் விடுதலை வேணும்னா நான் எவ்வளவு கொடுக்கணும் அப்படின்னு கேட்கிறாரு. அவருக்கு வந்து இவரை விடுறதுக்கு மனசு இல்லை. அதனால முடியாத அளவுக்கு பெரிய விஷயமா சொல்றாரு, முந்நூறு பேரிச்சம்பழம் கொடுக்கணும், அதே மாதிரி நாற்பது ஊக்கியா தங்கம் கொடுக்கணும், இது ரெண்டையும் கொடுத்தீங்கன்னா நீ விடுதலை ஆயிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப நபிசாசத்தை வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி சொல்றாருங்க அப்படின்னு சொல்லி. அப்ப நபிசாசம் என்ன செஞ்சாங்க, நம்ம தோழர்கள் எல்லாம் ஒன்று திரட்டி, உங்க தோழர் இவ்வளவு சிரமத்துக்கு மத்தியில வந்த அந்த தோழருக்கு நாம உதவி செய்யணும், நீங்க உங்களால என்னென்ன முடியுமோ செய்யுங்க அப்படின்னு சொன்ன உடனே ஒருத்தர் வந்து முப்பது மரம் தரேனார், இன்னொருத்தர் இருபது மரம் தரேனார், இப்படியே சேர்த்து முந்நூறு மரங்கள் சேர்ந்து விட்டன. அப்ப நபிசாசம் சொன்னாங்க, நீங்க முந்நூறு குழிகளை தோண்டி வச்சுட்டு வாங்க, நானே என்னுடைய கரங்களால நான் வந்து அதை நடுறேன்னு சொன்னாங்க. அது மாரி நட்டு அந்த ஒரு பகுதி முடிஞ்சு போச்சு. அப்ப பின்னாலே வந்து இவர் சொல்றாரு, சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு வந்து அதை பத்தி சொல்றாரு, அந்த முப்பது முன்னூறு மரக்கன்றுகளும் ஒன்று கூட பட்டு போகவில்லை, எல்லாமே செழித்து வளர்ந்தன. நபிஸ்லாசம் அவர்களுடைய கரங்களால அது வந்து வைக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாரு. சரி, அப்ப அடுத்தது என்ன செய்யணும்? இன்னொரு நாற்பது ஊக்கியா தங்கம் வேணும். அப்ப அதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கும் போது ஒரு நாள் நபிசாசமத்திட்ட ஒரு ஒரு யாரோ வந்து ஒரு அன்பளிப்பாக ஒரு முட்டை அளவுக்கு ஒரு தங்கத்தை கொடுக்குறாங்க. அப்ப உடனே இவருக்கு ஞாபகம் வருது, சல்மான் என்ன ஆச்சு, சல்மானை கூப்பிடுங்கன்னு சொல்லி சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வர வச்சு, நீங்க வந்து தங்கம் கொடுக்கணும்னு சொன்னியே, இதை எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லும் போது இவருக்கு வந்து அதோடைய அளவு தெரியல. ஆஹ் நாற்பது ஊக்கியா சொன்னாரு, இது பத்தாது அப்படின்னு சொல்லி நபிசாத்திட்டே சொல்றாரு. சரி, நீ எடுத்துட்டு போ, அல்லாஹ் வந்து உனக்கு போதுமாக்கி வைப்பான் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி அங்க கொண்டு போய் கொடுக்கும்போது அவர் வந்து அந்த ஆள் எடை போட்டு பாக்குறாரு, கரெக்டா நாற்பது ஊக்கியா இருந்தது. அதோட உனக்கு விடுதலை, அதை நடுறேன்னு சொன்னாங்க. அதே மாதிரி நட்டு அந்த ஒரு பகுதி முடிஞ்சு போச்சு. அப்ப பின்னாலே வந்து இவர் சொல்றாரு, சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு வந்து அதை பத்தி சொல்றாரு, அந்த முப்பது முன்னூறு மரக்கன்றுகளும் ஒன்று கூட பட்டு போகவில்லை, எல்லாமே செழித்து வளர்ந்தன. நபிஸ்லாசம் அவர்களுடைய கரங்களால அது வந்து வைக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாரு. சரி, அப்ப அடுத்தது என்ன செய்யணும்? இன்னொரு நாற்பது ஊக்கியா தங்கம் வேணும். அப்ப அதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கும் போது ஒரு நாள் நபிசாசமத்திட்ட ஒரு ஒரு யாரோ வந்து ஒரு அன்பளிப்பாக ஒரு முட்டை அளவுக்கு ஒரு தங்கத்தை கொடுக்குறாங்க. அப்ப உடனே இவருக்கு ஞாபகம் வருது, சல்மான் என்ன ஆச்சு, சல்மானை கூப்பிடுங்கன்னு சொல்லி சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வர வச்சு, நீங்க வந்து தங்கம் கொடுக்கணும்னு சொன்னியே, இதை எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லும் போது இவருக்கு வந்து அதோடைய அளவு தெரியல. ஆஹ் நாற்பது ஊக்கியா சொன்னாரு, இது பத்தாது அப்படின்னு சொல்லி நபிசாத்திட்டே சொல்றாரு. சரி, நீ எடுத்துட்டு போ, அல்லாஹ் வந்து உனக்கு போதுமாக்கி வைப்பான் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி அங்க கொண்டு போய் கொடுக்கும்போது அவர் வந்து அந்த ஆள் எடை போட்டு பாக்குறாரு, கரெக்டா நாற்பது ஊக்கியா இருந்தது. அதோட உனக்கு விடுதலைன்னு சொல்லிட்டு அவர் வந்து விடுதலை அடைந்த ஒரு நல்ல மனிதராக, அவர் விடுதலை காற்றை சுவாசிக்கக்கூடிய மனிதராக வந்தாரு. அதுக்கப்புறம் எவ்வளவு ஆண்டு பயணம், எவ்வளவு பெரிய நீண்ட தூரம், எவ்வளவு அலைச்சல் பட்டிருக்காரு, எவ்வளவு வேட்கையோடு வந்திருக்காரு. இப்படி தேடி தேடி கிடைத்தது இஸ்லாம் அவர்களுக்கு. அதனால அவர்கள் வந்து எல்லா விஷயத்தையும் மார்க்கத்துடைய சட்டத்திட்டங்களை எல்லாம் உயிரை விட மேலாக நினைச்சாங்க, பின்பற்றினாங்க. இன்னைக்கு வந்து நாம அதை பற்றியெல்லாம் கொஞ்சம் யோசிக்கணும். அவர்கள் பட்ட கஷ்டங்களை எல்லாம் நாம யோசிக்கணும். நாம எந்த அளவுக்கு பின்பற்றோம் அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். ஆஹ் அல்லாஹ் வந்து நம்ம எல்லோருக்கும் நேர்வழியை காட்டணும். சோ அதனால அவ்வளவு பெரிய பயணம், அவருடைய சிரமம் எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்து அவர் வந்து முழு வீச்சுல இஸ்லாமிய கல்வியை கற்றுக்கொள்ள ஆரம்பித்தாரு. யார்கிட்ட? உலகத்துடைய தலை சிறந்த ஆசிரியரான நபிசுல்லாசம் அவர்கள்ட்ட மார்க்கத்தை கற்றுக்கொண்டாரு. பிற்காலத்துல அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆஹ் சஹாபாக்களோட பேசிட்டு இருக்கும்போது, பிறகு நபிசுல்லாசத்துக்கெல்லாம் பிறகு பேசிட்டு இருக்கும்போது ஆஹ் நபித்தோழர்களை பற்றி சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது ஒவ்வொருத்தரை பத்தி சொல்லிட்டு வர்றாரு. அப்ப இவரை சல்மானை பத்தி சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது அவரை அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாரு, அவரா கடல் அளவு ஞானம் உள்ளவர் அப்படிங்கிறார். கடல் அளவு ஞானம் உள்ளவர், அவரது ஞானத்தின் ஆழம் அளவிட முடியாதது. அவர் வந்து அஹ்லு பைத் எங்களை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்றாரு. சோ இப்ப கடல் அளவு ஞானங்கிறது கரெக்ட், ஓகே. அப்ப பாரசீக நாட்டை சேர்ந்த ஒரு முன்னாள் அடிமையா இருந்தவர் எங்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறது எப்படி பொருந்தும் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இங்க வந்து நம்ம அகழ் போர் ஞாபகத்துக்கு வரணும். அகழ் போர்ங்கிறது ஆஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல நடந்த உம் பல போர்கள், பத்ர் உஹதுக்கு பிறகு நடந்த ஒரு முக்கியமான போர். அந்த அகழ் போர்ங்கிறது என்னன்னு சொன்னா, பெரிய கூட்டணி படை ஒண்ணு சேர்ந்து வருது. ஆஹ் மதீனாவை எதிர் எதிர்க்கிறதுக்காக பெரிய கூட்டணி எல்லாம் சேர்ந்து பெரிய போர் வருது, படை வருது. அப்ப நாம என்ன செய்யலாம்னா, நேரா போய் சண்டை போட்டோம்னா அந்த அளவுக்கு நமக்கு சக்தி இல்லை. ஏன்னா நம்மளுடைய இங்க இருக்கக்கூடிய ஜனத்தொகையை விட அதிகமான எண்ணிக்கையில அங்க எதிரிகள் வர்றாங்க. அப்ப நாம என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போதுதான் இந்த சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் இந்த ஆலோசனையை சொல்றாங்க. ஏன்னா அவங்க இங்க அரபுகள் மத்தியில இது பிரபலம் இல்லை. அகழ்னா ஒரு பெரிய குழி தோன்றது. நம்ம கோட்டைகள்லாம் பார்த்திருப்பீங்க, வேலூர் கோட்டை இது போன்ற இடத்துல, இங்க கூட நம்ம கோட்டையில முன்பக்கம் ஒரு பெரிய பள்ளம் இருக்கும், பார்த்திருப்பீங்க. அது வந்து எதிரிகள் ஊடுருவாம இருக்கிறதுக்காக அது போல தோண்டி வைக்கிறது ஒரு பழக்கம். அங்க அரபு நாட்டுல அந்த மாதிரிலாம் கிடையாது. ஆனா இவருக்கு அது தெரிந்திருந்தது. சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் அந்த யோசனையை சொன்னாரு. அப்ப மூன்று பக்கம் ஏற்கனவே கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கு, மதீனாவுடைய வடக்கு பக்கம் மட்டும்தான் எதிரிகள் வரக்கூடிய வழி இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அந்த பகுதியில ஆஹ் அகழ் தோண்டணும்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. கிட்டத்தட்ட மூவாயிரம் தோழர்கள் அதுல ஈடுபடுத்தப்பட்டாங்க. அதுல பத்து பத்து பேர் கொண்ட குழு, ஒவ்வொரு குழுவும் நாற்பது கஜம் வெட்டணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. அப்ப இப்ப முஹாஜிர்கள் அன்சார்கள் ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, ஹிஜ்ரத் செஞ்சு வந்த முஹாஜிர்கள், அதே மாதிரி மதீனால இருந்த அன்சார்கள் ரெண்டு பேருமே இவர் எங்களுக்கு தான் வேணும், எங்க பக்கம் வேணும்ன்றாங்க. ஏன்னா இவர் தானே அந்த ஐடியாவே கொடுத்தவரே. சோ அவரை வந்து பொதுவா கொஞ்சம் முக்கியமானவர்னா எங்க பக்கம் வரணும்னு எதிர்பார்ப்போம் இல்லையா. சோ அவர் வந்து ரெண்டு பேருமே சொல்றாங்க, முஹாஜிர்களும் சொல்றாங்க அன்சார்களும் சொல்றாங்க, சல்மான் எங்க குழுவுல வரணும்னு சொல்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க, சல்மான் என்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொன்னாங்க. சோ இந்த வார்த்தையை தான் பின்னாடி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டினாங்க. அப்ப அந்த பிரச்சனை தீர்ந்து போச்சு. ஏன்னா இங்கேயும் இல்லை அங்கேயும் இல்லை, சல்மான் என்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மேல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அன்பு வைத்திருந்தாங்க. அதை வந்து ஒரு அழகிய முறையில அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கண்டாங்க அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அதே மாதிரி சூரா ஜும்மா இருக்குல்ல, அதோடைய ரெண்டாவது மூன்றாவது வசனங்கள்ல இந்த நபி யாருக்காக அனுப்பப்பட்டார்னு சொன்னா இவர்களுக்காகவும், அதாவது அப்ப இருக்க மக்களுக்காகவும், இவர்களுடன் சேராத மற்றவர்களுக்காகவும் அப்படின்னு ஒரு வசனம் வரும். அதை கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சல்மான் பார்சி ரலியல்லாஹு அன்ஹு கூட இருந்தாங்க. அப்ப அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கேக்குறாங்க, இவர்களுடன்னா ஓகே சரி எங்களுக்கு தெரியுது, இவர்களுடன் சேராதவர்கள்னா யாரு அப்படின்னு நபிசாசத்துல கேக்குறாங்க. அப்ப நபிசாசம் சொல்றாங்க, சல்மான் மேல கைய போட்டு சொல்றாங்க, ஈமானுடைய அறிவு அத்துரையாவில் இருந்தாலும் இவரது மக்கள் அந்த அதாவது பாரசீகர்கள் போய் தேடி கண்டுபிடிச்சோம். அத்துரையாங்கிறது ஒரு பெரிய நட்சத்திரம். இப்ப நம்ம சூரியன்ல இருந்தாலும் அல்லது சந்திரத்துல இருந்தாலும் செவ்வாய் கிரகத்துல இருந்தாலும் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அது போன்ற ஒரு வார்த்தையை சொல்லி சொன்னாங்க. இந்த மார்க்க ஞானம் அது போன்ற இடத்துல ஒரு நட்சத்திரத்துல இருந்தாலும் கூட இவர்கள் தேடி கண்டுபிடிச்சு கொள்வாங்க அப்படின்னு சொல்லி அந்த பாரசீக மக்களை பாராட்டி சொன்னாங்க. ஏன்னா இவர் அவ்வளவு பெரிய பயணம் செஞ்சு வந்திருக்காரு இல்லையா, இந்த இத்தனை கிலோமீட்டர் தூரம் தாண்டி இவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்து அடிமையாக விற்கப்பட்டு இவ்வளவுக்கு பிறகு வந்ததுனால அவர் சொல்றாரு, நபிசாசம் சொன்னாங்க, அவர் வந்து அந்த சக மக்கள் வந்து இப்படி தேடி பெற்றுக் கொள்வார்கள் அப்படிங்கிறத சொன்னாங்க. அடுத்ததாக முஹாஜிர்கள் அன்சார்கள் இவங்க ரெண்டு பேரையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தோழராக்கி விட்டாங்க இல்லையா. நபிசாசம் அவர்கள் அங்கிருந்து ஹிஜ்ரத் செஞ்சு வந்த சகோதரர்களை அங்க உள்ளூர்ல இருக்க அன்சார்களோடு சகோதரர்களாக்கி வச்சாங்க. அதுல சல்மான் பார்சி ரலியல்லாஹு அவர்களுக்கு அபூ தர்தா ரலியல்லாஹு அவர்களை சகோதரராக்கி வச்சிருந்தாங்க. அபூ தர்தா ரலியல்லாஹு அவர்களை சந்திக்கிறதுக்காக ஒரு முறை வர்றார் சல்மான் பார்சி ரலியல்லாஹு வர்றாங்க. அப்ப வந்து அவங்களுடைய மனைவி, அபூ தர்தாவுடைய மனைவி வந்து ஒரு சாதாரண உடையில இருக்காங்க, எந்த ஒரு அலங்காரம் இல்லாம ஒரு சாதாரண உடையில இருக்காங்க. என்ன இந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்ல உங்க தோழரை பத்தி தான் உங்களுக்கு தெரியுமே, அவர் வந்து ரொம்ப துறவு வாழ்க்கை மாரி வாழக்கூடியவர், உலகத்தை பத்தி அவர் சிந்திக்காதவர் அப்படின்னு சொல்றாங்க சொல்றாங்க. சரின்னா அதுக்கப்புறம் பேசிட்டு இருக்கும்போது உணவு தயாராகுது. உணவு தயாராகணும்னா சல்மான் ரலியல்லாஹு அவர் வந்து பரிமாறுறாரு. யாரோ அபூ தர்தா பரிமாறிட்டு அவர் சாப்பிடாம உட்கார்ந்துக்கிறார். அப்ப நீங்களும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாரு சல்மான் ரலியல்லாஹு. இல்ல இல்ல நான் நோன்பு வச்சிருக்கேன் அப்படின்றாரு. நோன்பு அது வந்து சாதாரண நஃபில் நோன்பு, இது இல்ல பரலான நோன்பு இல்ல. நீங்க சாப்பிடலைன்னா நானும் சாப்பிடவே மாட்டேன்னு சொல்றாரு. சொன்ன உடனே அப்புறம் வேற வழி இல்லாம அவரே நோன்பை முறித்து கொண்டு இவரோட சாப்பிட்டாரு. பிறகு வந்து ரெண்டு பேரும் தூங்க போனாங்க. தூங்க போய் கொஞ்ச நேரத்துக்குள்ளே அவர் அபூதர்தா எழுந்திரிச்சார். எழுந்திரிச்சு என்னங்கன்னு கேட்டா நான் தொழுவ போறேன்றார். இல்ல இல்ல நீங்க படுங்கன்னு சொல்லிட்டார். மறுபடியும் இன்னும் கொஞ்சம் நேரம் சென்று மறுபடியும் எழுந்தாரு. அப்பவும் நீங்க படுங்கன்ட்டாரு. யாரு? சல்மான் ரலியல்லாஹு சொன்னாங்க. மூன்றாவதாக அந்த உண்மையான நம்ம தஹஜ்ஜுடைய நேரம் வருது இல்லையா, அந்த நேரத்துல இவரே எழுப்பி ரெண்டு பேரும் தொழுதாங்க. தொழுதுட்டு இந்த சம்பவத்தை பத்தி பிறகு நபிசாசம் அவர்கள்ட்ட வந்து சொல்லப்பட்டது. சொன்னப்போ சொன்னப்ப நபிசாசம் சொன்னாங்க, உண்மையை சொன்னார் சல்மான் வந்து உண்மையை தான் சொன்னார். அப்ப சல்மான் ரலியல்லாஹு சொன்னதை பேஸ் பண்ணி தான் அந்த ஒரு ஹதீஸ் இருக்கு இல்லையா, நபிசாசம் சொல்றாங்க, உம் இறைவனுக்கும் உன் மீது உரிமை உண்டு, உமது ஆன்மாவுக்கும் உன் மீது உரிமை உண்டு, உன்னுடைய குடும்பத்தினருக்கும் உன் மீது உரிமை உண்டு, அதனால அவரவர்களுடைய உரிமைகளை முறைப்படி பேணுங்கள் அப்படின்னு சொல்லி இவர் சொன்னாருன்னு சொன்னதை கேட்ட உடனே நபிசாசம் சொன்னாங்க, அவரே சல்மான் உண்மையையே கூறினார் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அடுத்ததாக இறைஞானம் இது எந்த அளவுக்கு இருந்ததோ அதே அளவுக்கு அவரிடம் வீரமும் கூட அதிகமா இருந்தது. அறப்போர்கள்ல வந்து அதிகமா கலந்துக்கிட்டாங்க. உமர் ரலியல்லாஹு அவர்கள் காலத்துல பாரசீகத்துடைய மதாயின் நகரத்தை சேர்ந்த சாது பின் அபி வக்காஸ் தலைமையில அந்த மதாயின் நகரை வந்து முற்றுகையிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல பல யுத்தங்கள்ல கலந்து கொண்டு போர் நடைபெறும் முன்பே இந்த பாரசீகர்களுக்கு இஸ்லாத்தை பற்றி எடுத்து சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு பணியை சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்க ஊருக்காரங்க அவங்களோட மொழியில நல்லபடியா எடுத்து சொல்றது அவங்களுடைய பழக்கமா இருந்தது. அதுக்கப்புறம் கிந்தா என்ற ஊர்ல இருந்து கிளம்பிய போது ஆஹ் முஸ்லிம் படைகளுடைய தளபதியாக சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நியமிச்சாங்க. அவர் வந்து ஒரு சாதாரண வீரரை போல மற்ற படை வீரர்களோட சேர்ந்து ஒரு சாதாரண கோவேர் கழுதையில தான் பயணம் செஞ்சாரு. இதெல்லாம் வந்து அவரை பற்றிய வரலாறு நிறைய இருக்கு. அடுத்ததாக ஆஹ் கடைசியில அவருடைய மரண தருவாயில அவருக்கு வந்து நிறைய செல்வங்கள் இருந்ததையெல்லாம் முழுக்க முழுக்க ஏழை எளிய மக்களுக்கு வாரி வழங்கிட்டாரு. கடைசியில அவர்கிட்ட இருந்தது ஒரு ஆடை, ஒரு வாகனம், ஒரு பார்லி ரொட்டி, இது போன்ற விஷயங்கள் தான். அந்த சமயத்துல இவரை பார்க்க வந்த தோழர்களை பார்த்துட்டு, சகாபாக்களை பார்த்து அந்த நேரத்துல அழுகை வந்தது இவருக்கு. என்ன விஷயம், எதுக்காக அழுகுறீங்கன்னு கேட்டப்போ, நான் மரணத்தை நினைச்செல்லாம் கூட அழுகல, நபிசுல்லாசம் சொன்னாங்களே உங்களுடைய பொருள்கள் வந்து எந்த அளவுக்கு இருக்கணும்னா ஒரு பயணிய அளவுக்கு தான் இருக்கணும்னு சொன்னாங்களே, அதை நான் நிறைவேற்றிட்டேனா அப்படின்னு நினைச்சு அழுகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா உண்மையில சொல்ல போனா அவர்கிட்ட இருந்ததெல்லாம் ஒரு ஆடை, ஒரு வாகனம், ஒரு இது போன்ற சாதாரண விஷயம்தான். இது கூட அதிகமோன்னு நினைச்சு நான் அழுதேன்னு சொன்னாரு அப்படிங்கிறத பார்க்கிறோம். கடைசியாக நபிசுல்லாசம் அது இவர் சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய கடைசி நாட்கள்ல அவருடைய வீட்டுல வந்து நான்கு கதவுகள் இருந்தன. அந்த நான்கு கதவுகளையும் திறந்து வைங்கள்னு சொன்னாங்க. ஏன்னா நான் சில ஆஹ் விருந்தினர்களை எதிர்பார்க்கிறேன், அவர்கள் வந்து எந்த வாசல் வழியாக வருவாங்கன்னு தெரியாது அப்படின்னு சொன்னாங்க. அதே போல தான் வைத்திருந்த அந்த கஸ்தூரியை வந்து தண்ணியில கலந்துக்கிட்டு என்னுடைய கட்டில் எல்லா பக்கத்திலையும் தடவி விடுங்கன்னு சொன்னாங்க. அதை செஞ்சுட்டு அந்த மனைவி வந்து பார்க்கும்போது அவர்கள் மரணமடைந்திருந்தார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.